உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது காகத்துக்கு உணவளிப்பது நல்லதா அப்படிங்கிறது பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவர் காகத்துக்கு உணவளிப்பது நல்லதா அப்படின்னா மிகவும் நல்லது. தினமும் நாம் ஒரு காகத்திற்கு உணவளித்தால் நம்மள் முன்னோர்களுக்கு உணவளிப்பதான் அர்த்தம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னாடி இறந்தவர்கள் தாத்தா பாட்டி இவங்களுக்கெல்லாம் உணவளிப்பதான் அர்த்தம். யாரு? காக்காய்க்கு உணவளிப்பதனால் முன்னோர்களுக்கு உணவளிப்பதான் அர்த்தம். தினமும் ஒரு பச்சைக்காது நாம வந்து உணவளிக்க வேண்டும். அவ்வாறு அளித்தோம் என்றால் நம்மளுடைய கர்ம வினை குறையும். அப்ப நம்ம தினமும் என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா ஏதோ ஒரு பட்சிக்கு உணவளிக்க வேண்டும். அதிலும் காகத்துக்கு மிகப்பெரிய சிறந்தது. அதாவது குறிப்பா இந்த சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை காலங்களில நீங்க காகத்துக்கு உணவளித்தோம் என்றால் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் நீங்கள் குறிப்பா இந்த நாளாவது நீங்க காகத்துக்கு உணவளிங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சோண்டு கா சாதம் எடுத்து அதுல எள்ளு கலந்து நீங்க கொண்டு போய் உங்க வீடு மொட்டை மாடியிலையோ அல்லது காக்கா வரும் இடத்தில் உங்க வீட்டு அருகாமையிலோ நீங்க வச்சீங்கன்னா அந்த காக்கா சாப்பிடும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு கருமா குறையும். அதே மாதிரி இந்த காக்காய்க்கு சாதம் வைக்கும் பொழுது நம்மளோட உள்ளங்கை ரேகை வந்து அந்த சாணத்தில் படணும். அவ்வாறு வைக்கும் பொழுதுதான் நம்மளுடைய கருமா இன்னும் குறையும். அதனால் நம்மளுடைய உள்ளங்கை ரேகை வந்து அந்த சாதத்தில் படிய வேண்டும். அப்ப படியும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அந்த கருமா குறையும். அதனால் நீங்க உள்ளங்கையில் ரேகை பிசைஞ்சு நீங்க சாப்பாடு கொண்டு போய் காகத்துக்கு வையுங்க. அவ்வாறு வைக்கும் பொழுது நிச்சயம் அந்த காக்கா சாப்பிடும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு கருமா குறையும். அதனால் நீங்க தினசரி ஒரு காகத்துக்காகது நீங்க உணவளிங்க. நாம் ஒரு காகத்துக்கு உணவளித்தோம் என்றால் முன்னோர்களுக்கு வந்து சாப்பிட்டு போனதா அர்த்தம். அதனால அவங்க வந்து நம்மளோட ஆசீர்வாதம் பண்ணுவார்கள். அப்போ நாம கம்பல்சரி என்ன பண்ணணும், தினமும் காகத்துக்கு உணவளிக்க வேண்டும். அவ்வாறு அளித்தோம் என்றால் வாழ்க்கையில் முன்னேற்றம், அதிர்ஷ்டம், வெற்றி அனைத்தும் கிடைக்கும். அதனால் காகத்துக்கு தினசரி நீங்க உணவளியுங்கள், மிக சிறப்பு. நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.